அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிருங்க. வழக்காடல் துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா வருகிற மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மற்றும் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வழக்காடல் துறைக்கான அலுவலக உதவியாளருக்கான நேர்காணல் வந்து நடைபெறுகிறது. இதுக்கான நம்ம இலவச வகுப்பு ஒரு ரெண்டு மூணு பேஜ் வந்து எடுத்தோம். அவங்க கரெக்டாக வந்து பண்ணிட்டு நல்லபடியாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த மூணாம் தேதி மற்றும் நாலாம் தேதிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து கால் லெட்டர் வந்துகிட்டு இருக்குது. உங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா தயவுசெய்து உங்களுடைய பக்கத்தில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸில் வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா லெட்ரு வந்துட்டு திரும்ப போயிடுச்சு போல, திரும்ப அவங்க வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்கும்போது போஸ்ட் ஆஃபீஸில் வந்து இருந்திருக்கு, போய் அங்கே போய் வாங்கியிருக்கிறாங்க. சரிங்களா? அதனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்திருக்கும். அதனால நீங்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற போஸ்ட்மேன்ட்ட வந்து தகவல் சொல்லுங்க, இந்த மாதிரி எனக்கு கால் லெட்டர் வந்திருக்குதா அப்படின்னு கேளுங்க. கண்டிப்பாக வந்து வந்திருக்கும். சரிங்களா? அடுத்து தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கும். ஒன்றும் அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? அதுக்கு அடுத்த பேஜ் வைக்கிறாங்க அப்படின்னா அதே மாதிரி ஒரு ஹால் டிக்கெட் வந்தாலும் வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நீங்கள் தவறு இல்லாமல் கரெக்டாக அப்ளிகேஷன் அனுப்பியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வரும். நிறைய பேர் இந்த ஹால் டிக்கெட் வந்து அனுப்பியிருந்தீங்க, சார் இதுக்கு எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்ட்டு. நான் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்கள் ஹால் டிக்கெட் வந்துருந்துச்சு அப்படின்னா ஹால் டிக்கெட் வந்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிருங்க நம்பருக்கு. உங்களுக்கு இன்னைக்கு ஒரு லிங்க் அனுப்புவேன். உங்களுக்கு வந்து இன்னைக்கு இன்றும் நாளையும் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு நாட்கள் வந்து தொடர்ந்து உங்களுக்கு வந்து கிளாஸ் வந்து நம்ம எடுப்போம், ஃப்ரீயாகவே எடுப்போம். சரிங்களா? ஒரு ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.